விதமாக பார்த்தோம் எப்படி வழக்காடுன்னு சொல்லி. நீங்கள் உங்களுக்குள்ள உண்மையை அறிந்து எதிராளியை உங்களுக்குள்ள உண்மையை அறியாமல் உங்கள் மேலே யாராவது வழக்கு தொடுத்தாங்கன்னா கர்த்தர் வழக்காடி இருந்து விடுதலை கொடுப்பார். உங்கள் உண்மையை அறிஞ்சு தெரிஞ்சும் இவனை ஒரு வழியாக ஆக்கிடணும், அவன் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு லாபானும் அவரோட சகோதரர் நினைத்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா ஏதாவது பூஸ்ட் பண்ணி உங்களுக்கு வழக்கோ ஏதோ போட்டாங்க அப்படின்னா அதையும் கர்த்தர் என்ன செய்வார்? வழக்காடி உங்களுக்கு அங்கிருந்து மீட்பை தருவார். நீங்கள் தப்பே பண்ணிருக்க மாட்டீங்க, உங்களுக்கு வந்து சம்மந்தமே இருந்திருக்காது. ஆனால் உங்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு பண்ணி உங்களை கரைப்படுத்தணுக்காக சில குற்றங்கள் எதிராக வந்திருந்தது அப்படின்னா அதுக்கும் கர்த்தர் ஒப்புடிச்சுங்க. கர்த்தர் என்ன செய்வார்? அதை வழக்காடி அந்த இடத்துல நிரபராதின்னு சொல்லி கர்த்தர் அங்கிருந்து மீட்பை கொடுப்பார். நாலாவது, நீங்கள் உண்மையை நீங்கள் ஒழுக்கமாக இருந்தும் கூட உண்மையாக இருந்தும் கூட ஆனால் தன் நிரபராதி நிலைக்கு சில மாம்ச முயற்சி எடுக்கும்போது கூட கர்த்தர் அந்த உண்மையை வெளிப்படுத்தி நீதியை வெளிப்படுத்தி அங்கே உங்களுக்கு வழக்காடி அவரே உங்களுக்கு வழக்காடி அங்கே விடுதலை கொடுப்பார்கள். ஆகையினால்.